வாங்கின ஆட்ட நாயகன் விருது, அந்த விருதை தற்போது Rohit Sharma Virat Kohli அவர் கையில இன்னைக்கு போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல கொடுத்திருக்காரு. கொடுத்தது மட்டும் இல்லாம Rohit Sharma அவர் சொன்ன விஷயம், அதாவது எதுக்காக இந்த ஆட்ட நாயகன் விருதை நான் கோலி அவர்கிட்ட தரேன் தெரியுமா அப்படின்னு தற்போது Rohit Sharma அவர் கோலியை பத்தி சொன்ன விஷயங்கள். தற்போது Rohit Sharma அவருடைய இந்த மனசு தாண்டா மிகப்பெரிய கடவுள் அப்படின்னு Rohit ரசிகர்களாக இருக்கட்டும், அதே போல கோலி அவருடைய ரசிகர்களாக இருக்கட்டும், இரு தரப்பு ரசிகர்களும் தற்போது Rohit Sharma அவரை மிகப்பெரிய அளவுல பாராட்டுற மாதிரியான சம்பவம் தான் இன்னைக்கு தேர்டு ODI match நம்ம இந்தியா ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக 9 விக்கெட் வித்தியாசத்துல மிகப்பெரிய இமாலய அபார வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமா இன்னைக்கு ஆஸ்திரேலியா சிட்னி மைதானத்துல நடந்திருக்கு. ஸோ அப்படி Rohit Sharma என்னதான் காரணம் சொல்லியிருக்காரு அவருடைய விருதை கோலி அவருக்காக டெடிகேட் பண்ணதுக்கு அப்படின்னு எல்லா விவரத்தையும் தெள்ள தெளிவா டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பாத்திரலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் மட்டும் பாருங்க. அப்பதான் Rohit Sharma எதுக்காக அந்த விருதை கோலி அவர்கிட்ட கொடுத்தாரு அப்படின்னு தெளிவா உங்களாலையும் புரிஞ்சுக்க முடியும். அதாவது இன்னைக்கு தேர்டு ODI match நம்ம இந்திய அணி சிட்னி மைதானத்துல ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக விளையாடுறாங்க. ஸோ ஏற்கனவே 2 ஆட்டம் நம்ம இந்தியா தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறதால ஆஸ்திரேலியா இந்த ஓடிஐக்கான தொடரை அவங்க கைப்பற்றிட்டாங்க. அதனால ஆஸ்திரேலியா அணி இந்த மேட்ச்ல ஜெயிச்சாலும் தோத்தாலும் அவங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஆனா இந்தியா இந்த மேட்ச்லயும் தோத்துட்டாங்கன்னா கிளீன் ஸ்வீப், இந்த தொடர் முழுக்க ஒண்ணு கூட ஜெயிக்க முடியல அப்படிங்கிற பெருத்த அவமானம் கண்டிப்பா நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அது நடக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பா நம்ம இந்தியா இந்த மேட்ச்ல ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தோட தான் இன்னைக்கு விளையாட ஆரம்பிச்சாங்க. வழக்கம் போல கில் அவரும் பார்த்தீங்கன்னா toss இழந்துட்டாரு. இதனால புத்திசாலித்தனமா ஆஸ்திரேலியா அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. ஆனா ஆஸ்திரேலியா அவங்களுடைய கெட்ட நேரமோ என்னமோ தெரியல, கடைசி 53 ரன்னுக்கே 7 விக்கெட்டை இழந்து இதுவரைக்கும் சமீபத்திய வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு மோசமாக ஆஸ்திரேலியா அவங்க ஆல் அவுட்டும் ஆயிருந்தாங்க. இப்படி இருக்க ஆஸ்திரேலியா நிர்ணயிச்சிருந்த அந்த 237 அப்படிங்கிற அந்த ஈஸியான டார்கெட்டை கில் அவர் அவுட் ஆனாலும் கடைசி வரைக்கும் களத்துல நின்று நம்ம Rohit Sharma அதே போல விராட் கோலி 2 பேருமே 9 விக்கெட் வித்தியாசத்துல நம்ம இந்தியாவுக்கு மிகப்பெரிய இமாலய வெற்றியை இன்னைக்கு ஆஸ்திரேலியா அணியை வீழ்த்தி வாங்கி கொடுத்திருந்தாங்க. இதுல முக்கியமாக பார்த்தீங்கன்னா விராட் கோலி 74 கடைசி வரைக்கும் not out. அதே போல நம்ம Rohit Sharma அவரும் 121 கடைசி வரைக்கும் not out. இப்படி இவங்க 2 பேருமே விக்கெட்டை இழக்காம கடைசி வரைக்கும் நின்னதே ஆஸ்திரேலியா அணிக்கு ரொம்ப பெரிய அவமானம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆஸ்திரேலியா அணி பார்த்தீங்கன்னா அவங்க 10 விக்கெட்டுமே இழந்துட்டாங்க, 50 ஓவர் முழுசா விளையாட முடியாம. ஆனா நம்ம இந்திய அணி பக்கம் விக்கெட்டையே எடுக்க முடியல ஆஸ்திரேலியா அணி, அவங்களால ஒரு விக்கெட்டை மட்டுமே எடுக்க முடிஞ்சது. 39 ஓவர்லயே, அதாவது 12 ஓவர் மிச்சம் இருக்கிறப்பவே நம்ம இந்தியா ஜெயிச்சுது. இந்த இடத்துலயே ஆஸ்திரேலியா ரொம்ப பெரிய அவமானத்தை தான் இந்த கடைசி ஓடி மேட்ச்ல, அதாவது இந்த தொடரை அவங்க ஜெயிச்சிருந்தாலும் இந்தியா மிகப்பெரிய அவமானத்தை தான் ஆஸ்திரேலியா அணிக்கு இந்த கடைசி மேட்ச்ல கொடுத்துருக்காங்க.
இப்படி இருக்க ஆட்ட நாயகன் விருது மட்டும் கிடையாது, தொடர் நாயகன் விருதும் பார்த்தீங்கன்னா நம்ம Rohit Sharma அவருக்கு தான் தரப்பட்டிருந்தது. அதாவது அதிக ரன்கள் அடித்த பிளேயர் அப்படிங்கிற பட்டியலில் Rohit Sharma ஃபர்ஸ்ட் இருக்காரு அப்படிங்கிறதால தொடர் நாயகன் விருது, இந்த மேட்ச்ல செஞ்சுரி அடிச்சிருக்காரு அப்படிங்கிறதால Rohit Sharma அவருக்கு ஆட்ட நாயகன் விருது. இரண்டு விருதையுமே Rohit Sharma அவருக்கு தான் தந்திருந்தாங்க. ஸோ அந்த இரண்டு விருதையுமே வாங்கின Rohit Sharma அவருடைய அந்த ஆட்ட நாயகன் விருதை மட்டும் பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்தில் நின்றுட்டு இருந்த விராட் கோலி அவரை அந்த போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனுக்கு கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்டு அவருடைய கையில் Rohit Sharma அந்த ஆட்ட நாயகன் விருதை அவர் கொடுத்திருக்காரு. So man of the series விருது Rohit Sharma அவர் வச்சுக்கிட்டாரு. ஆனால் ஆட்ட நாயகன் விருதை விராட் கோலி அவர்கிட்ட கொடுத்திருக்காரு Rohit Sharma. So கொடுத்துட்டு Rohit Sharma அவர் சொன்ன விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா கேட்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அளவில் மெய்சிலிருக்க வச்சிருக்கு, ஆச்சரியப்பட வச்சிருக்கு. ஸோ அப்படி அந்த விருதை Rohit Sharma கொடுத்துட்டு அவர் அங்கேயே போஸ்ட் மேட்ச்ல தான் இருந்தார். அங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா விராட் கோலி அவரும் நிற்கிறாரு. அப்போ Rohit Sharma என்ன சொல்றாரு அவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நானும் விராட் கோலி ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் தான் T20 format அதே போல் டெஸ்ட் இரண்டுல இருந்துமே நாங்கள் ரெண்டு பேருமே ஓய்வை எடுத்துக்கிட்டோம். இப்போ ரெண்டு பேருமே வெறும் ODI தொடர் மட்டும்தான் நாங்கள் இந்தியாவுக்காக விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு இந்த ஆஸ்திரேலியா தொடர் எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தொடர் எங்கள் ரெண்டு பேருக்குமே, அதாவது மற்ற பிளேயர்களை விட எங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த தொடர் ரொம்ப ரொம்ப முக்கியமான தொடர் அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிற மாதிரி Rohit Sharma சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த நெருக்கடியான நேரத்தில் விராட் கோலி இப்படி ஃபர்ஸ்ட் இரண்டு ஆட்டமும் அடுத்து அடுத்துன்னு அவர் டக் அவுட் ஆனது கோலி அவர் எந்த அளவுக்கு வருத்தப்பட்டாரோ அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் நான் கோலி அவரை விட ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி Rohit Sharma சொல்லியிருந்தாரு. அதாவது ஒரு பேட்ஸ்மேன் இப்படி பேக் டு பேக் முக்கியமான நேரத்தில் முக்கியமான காலகட்டத்தில் டக் அவுட் ஆறுது, அதை விட ஒரு மோசமான விஷயம் நிச்சயமா கிரிக்கெட்ல இருக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலைமையில தான் விராட் கோலி அடுத்தடுத்து இரண்டு ஆட்டங்கள் டக் அவுட் ஆனது. உண்மையாகவே கோலி அவருடைய இந்த ஆஸ்திரேலியா தொடர் அவருக்கு ரொம்ப மோசமான தொடராக அமையறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வருத்தப்பட்டு பார்த்தீங்கன்னா Rohit Sharma சொல்லியிருந்தாரு. இப்படி இருக்க இன்னைக்கு இந்த மேட்ச் இந்தியா 237 தான் எடுக்கணும். கண்டிப்பா இந்த ஆட்டத்துல விராட் கோலி அவருடைய டேலண்ட்டை நிரூபிக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருந்தது. ஸோ அதை தான் விராட் கோலி அவர்கிட்டயுமே நாங்கள் ரெண்டு பேருமே பார்ட்னர்ஷிப் போட்டு ரன்னை எடுக்கிறப்ப நான் சொல்லியிருந்தேன், இந்த மேட்ச்ல கடைசி வரைக்கும் not out ஆகாம ரெண்டு பேருமே நிற்கணும், ரெண்டு பேருக்குமே இது முக்கியமான தொடர், முக்கியமான கடைசி மேட்ச் அப்படிங்கிறதால நிச்சயமா ரெண்டு பேருமே அவங்க அவங்களுடைய டேலண்ட்டை வெளிப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு களத்தில் நின்று நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு நல்ல மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் பேட்டிங் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி Rohit Sharma சொல்லியிருந்தாரு. ஸோ நாங்கள் எதிர்பார்த்தது போலவே இந்த மேட்ச்ல கடைசி வரைக்கும் not out ஆகலை. இந்தியாவையும் அபார வெற்றி அடைய வச்சதுல ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்கு. உண்மையாகவே இந்த மேட்ச்ல அடுத்து அடுத்துன்னு இரண்டு ஆட்டங்கள் டக் அவுட் ஆன விராட் கோலி இந்த மேட்ச்ல அவர் 70க்கும் அதிகமான ரன்கள் எடுத்தது கோலி அவரை விட எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கு. எல்லாத்த விட மிக மிக முக்கியமா விராட் கோலி உலக அளவில் ஓடிய ஆட்டங்கள், சர்வதேச ஆட்டத்தில் அதிகப்படியான ரன் எடுத்த சச்சின் டெண்டுல்கர் அவருக்கு அடுத்தபடியான அந்த லிஸ்ட்டுக்கு விராட் கோலி அவர் முன்னேறி இருக்கிறது இது உண்மையாகவே மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படிங்கிற மாதிரி தான் கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கு. ஸோ அதனால இந்த அற்புதமான தருணத்தில் கண்டிப்பாக விராட் கோலி 2 டக் அவுட்டுக்கு அடுத்து இந்த ஆட்டத்தில் நல்லா விளையாண்டிருக்காரு. சச்சின் டெண்டுல்கர் அவருடைய சாதனைக்கு அடுத்தபடியான ஒரு நபராக உலக அளவில் முன்னேறியிருக்காரு. ஸோ இந்த அற்புதமான தருணத்தில் கண்டிப்பாக கோலி அவருக்கு நான் என்னுடைய சார்பாக நிச்சயமா பரிசு ஏதாவது ஒன்று நான் கோலி அவருக்கு கொடுத்தே ஆகணும். நான் வாங்கினதோ 2 அவார்டுகள், மேன் ஆஃப் the match, அதே போல தொடர் நாயகன் விருதும் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த நேரத்தில் என்னை விட கண்டிப்பாக கோலி அவர் இந்த மேட்ச்ல சிறப்பாக விளையாண்டிருக்காரு. 2 டக் அவுட்டுக்கு அடுத்து கோலி அவர் அற்புதமாக விளையாண்டிருக்காரு. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே கொஞ்சம் ஃபார்ம்ல தான் இருந்தேன். ஆனால் கோலி அவருடைய ஃபார்ம் அவுட்ல இருந்து தான் இந்த மேட்ச்ல ஃபார்முக்கு வந்திருக்காரு. அதனால என்னுடைய விருதை மனப்பூர்வமாக நான் விராட் கோலி அவருக்கு தரேன் அப்படின்னு அந்த போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல கோலி அவரை கூப்பிட்டு அவர்கிட்ட Rohit Sharma பார்த்தீங்கன்னா அவர் வாங்கின அந்த மேன் ஆஃப் the match விருதை கோலி அவர்கிட்ட கொடுத்திருக்காரு. ஸோ இதை எதிர்பார்க்கல, சுத்தமாக எதிர்பார்க்கல விராட் கோலி அந்த இடத்துல தன்னை கூப்பிட்டு தான் செஞ்ச அந்த மிகப்பெரிய ரெக்கார்டுக்கு தனக்கு இவ்வளோ பெரிய ரிவார்டை Rohit Sharma அதுவும் போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்லேயே எல்லாரும் முன்னாடியுமே கொடுப்பாரு அப்படின்னு சத்தியமாக பார்த்தீங்கன்னா கோலி அவர் கூட எதிர்பார்க்கல. கோலி அவரே ஒரு நொடி சர்ப்ரைஸ் ஆகி ஒரு சில நிமிடங்கள் கண் கலங்குற மாதிரியான ஒரு முக பாவனைக்கே பார்த்தீங்கன்னா விராட் கோலி அவர் போயிட்டாரு. ஸோ அந்த இடத்துல Rohit Sharma அந்த விருதை அவர்கிட்ட தந்ததுமே Rohit Sharma கோலி அவரை கட்டிப்பிடிச்சு ரெண்டு பேருமே எந்த அளவுக்கு ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற கிரிக்கெட் பிளேயர்கள், ரெண்டு பேருமே எந்த அளவுக்கு ஒரு நண்பன் போல ரெண்டு பேருமே இருக்காங்க அப்படிங்கிறத ரெண்டு பேருமே நிரூபிக்கும் விதமான ஒரு அற்புதமான தருணத்தை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா Rohit Sharma Kohli ரெண்டு பேருமே இன்னைக்கு இந்த மேட்ச்ல இந்தியாவை ஜெயிக்க வச்சது மட்டும் இல்லாம தான் வாங்கின 2 விருதுகள்ல ஒரு விருதை Rohit Sharma கோலி அவருக்காக அவருடைய அந்த சாதனைக்காக Rohit Sharma அவர் கொடுத்திருந்தாரு. ஸோ இந்த சம்பவத்தை பார்த்த Rohit Sharma அதே போல கோலி 2 பேர் ரசிகர்களுமே தற்போது Rohit Sharma அவரை பயங்கரமா சோசியல் மீடியாவில் பாராட்டி தள்ளிக்கிட்டு வராங்க. ஸோ Rohit அவருடைய இந்த உன்னதமான செயலை பற்றியும் அதே போல விராட் கோலி அவருடைய இந்த பிரம்மாண்டமான ரெக்கார்டை பற்றியும் உங்க கருத்து என்னென்ன அப்படிங்கிறத நிச்சயமா கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க.